Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil. நான் உங்கள் ரகுமான். எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கெவின் ஓவன் cm punk என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு ஜோ கிட்ட பேசுறதுக்காக வந்துட்டார். ஜோ என்ன சொல்றாருன்னா, போன வாரம் வந்து நான் கோடி ரோட்ஸுக்கிட்ட இன்டர்வியூ எடுத்தேன், ஆனால் இந்த வாரம் வந்து உன்கிட்ட எடுக்கிறேன். நீ கேட்டது கரெக்டு தான். ஒரு சாம்பியனை நான் இன்டர்வியூ எடுக்கும்போது கண்டிப்பாக சேலஞ்சரே இன்டர்வியூ எடுக்கணும், அதனால் ஒன்று நான் இங்கே கூப்பிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ரியல் சாம்பியனே நான் தான்டா, நான் தான் சாம்பியனு, நீ என்னை பார்த்து சேலஞ்சர்னு சொல்கிற, உண்மையிலேயே ஒரு முட்டாள்தனமான ஆள்னா நீ தான் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன்ஷிப் மேலே தொங்கிட்டு இருக்குல்ல, அதில் கோடி ரோட்ஸ் தான் அவனுடைய டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணணும். ஏன்னா அதுதான் ஃபேக் சாம்பியன், நான் ஒரு ஒரிஜினல் சாம்பியன் தானே, அதனால் ஏன் சாம்பியன்ஷிப்பெல்லாம் இந்த மேட்ச்சில் டிஃபீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் எடுத்துட்டாருங்க. லேடர்லேருந்து எடுத்து அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாரு. ஐயா உங்களை யார் யார் லேடரை கீழே வரைக்கும் வச்சு சொன்னா அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா நைஸாக எடுத்துகிட்டு போயிட்டார். அப்படி எடுத்துகிட்டு போகும்போது கரெக்டாக நம்ம cm punk வந்துட்டார். cm punk வந்ததை பார்த்த உடனே கெவின் ஓவன்ஸ் வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கிறாரு. ரெண்டு பேரும் ரிங்கில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கும்போது கெவின் கேட்குறாரு, என்னப்பா என்ன பிரச்சனை, எதுக்கு நீங்கள் வந்திருக்கிற, என்கிட்ட ஏதாவது பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கெவின் ஓவன்ஸ் வந்து கேட்குறாரு. அதுக்கு cm punk சொல்கிறாரு, ஐயா சாரி மன்னிச்சிக்க, நான் இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நினச்சேன், ஆனால் நீ என்னை மென்ஷன் பண்ணுற மாதிரி பேசுன, ஒருவேளை என்னை கூப்பிட்ற போல இருக்குன்னு நினச்சி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். சரி அது உண்மையாக கூட இருக்கட்டு, நான் வந்து இந்த வருடம் டேட்டி மென் ராயல் ரம்பிள் இருக்கிறேன். ஒருவேளை ராயல் ரம்பிளில் நீ வந்து வின் பண்ணிட்டேன்னு வையேன், ஏன்னா கோடி ரோட்ஸ் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கான், உன்னை எதிர்கொண்டு உன்னை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக இருக்கான். அவனையும் மீறி நீ இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக இந்த டைட்டில் எடுத்துட்டேன்னு வையேன், நான் ரசல்மேனியாவுக்கு ஓ கூட மோதுறதுக்காக மெயின் ஈவெண்ட்டுக்கு வருவேன். உன்கிட்ட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் இருக்கும், நான் ஒரு ராயல் ரம்பிள் வெற்றியாளராக சேலஞ்சராக உன் பக்கம் வந்து நிற்பேன். சரி இதை உன்கிட்ட சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கெவின் ஓவன்ஸுக்கிட்ட cm punk வந்து பேசுகிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கெவின் ஓவன்ஸ் வந்து கொஞ்சம் கடுப்பாயிட்டார் போல இருக்குது. அப்படியே cm பங்கை பார்த்து சொல்லாரு, பங்கு நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், நீ வந்து நீ நானோ அல்லது கோடியோ ரெண்டில் ஒருத்தர் வந்து வெற்றி பெறுவார், ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து மோதுவாங்க, அவங்க கூட சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிற. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு இருபத்தி ஒம்பது பேரில் ஒரு ஆள் தான். ஏன்னா மொத்தம் முப்பது பேர், அந்த முப்பது பேரில் ஒருத்தன் தான் வின் பண்ணுவான். ஆனால் அதில் இருபத்தி ஒம்பது பேர் லூசராக தான் இருக்க போகிறான். அந்த இருபத்தி ஒம்பது லூசரில் நீயும் ஒருத்தன். நீ அந்த ராயல் ரம்பிள் வெற்றி பெற போகிறது கிடையாது, நீ ஒரு லூசர். நான் ரெண்டு தடவை ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடிருக்கேன், ரெண்டு தடவை ரசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டை வெற்றி பெற்றிருக்கேன். நீ எத்தனை தடவை வெற்றி பெற்றிருக்க?
ஓ, நீ ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டுக்காக போராடிட்டு இருக்கல, ரெசல்மேனியாவில் எப்படியாவது மேட்ச் விளையாடிடலாம், சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிடலாம், ஒரு மூவ்மெண்ட் க்ரியேட் பண்ணிடலாம். நான் பாரு cm Punk, நீ ரொம்ப டாப் ஒன்றில் இருந்த பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி அப்போவே இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் உன்னால் எதுவுமே சாதிக்க முடியலை. இப்போ நீ வந்து என்ன பண்ண போகிற? நீ ஒரு கிழவன், வயசாயிருச்சு உனக்கு, வயசான ஆள், நீ என்ன பண்ண போகிற இந்த ரெஸ்லிங் கம்பெனியில்? ஒன்றும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறத கேளு, பேசாமல் வீட்டில் போய் இருந்துக்க. இந்த ராயல் ரம்போ ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்னு சொல்லிட்டு கழுத்து காலை உடச்சிக்கிட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிற வேலையை பார்த்துக்காம ஒழுங்காக நீட்டாக சண்டை போடுற வேலையை பாரு. அப்புறம் ராயல் ரம்போ நீ எப்படி வெற்றி பெற மாட்ட, அதனால் இந்த வருடம் ராயல் ரம்போ மேட்ச்சில் வேறு ஒருத்தர் தான் என் கூட ரெசல்மேனியாவில் மோத போகிறாரு, அது யாருங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஸோ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த cm Punk வந்து கெவின் ஓவன்ஸ் போகிறத பார்த்தோன்னே, கெவின் கெவின் கெவினே நில்லுப்பா, நீ எல்லாமே பேசிட்ட, நானும் கொஞ்சம் பேசணும்ல, கொஞ்சம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கெவின் ஓவன்ஸ் நிற்க வைக்காரு. கெவினு, நீ வந்து இப்போது சொன்னது எல்லாமே சரிதான், நான் இது வரைக்கும் ரெசல்மேனியாவில் மெயின் ஒன்று விளாடல, நீ ரெண்டு தடவை மெயின் ஒன்று விளையாடி இருக்கிற பெரிய விஷயந்தான்ப்பா. ஆனால் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஷிப் யாருக்கும் துரோகம் பண்ணலை. நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட டைட்டிலுக்காக சேலஞ்ச் பண்ணுவேன், ஆனால் அவங்க கூடயே ஒன்றா சேர்ந்து முதுகுலலாம் குத்துனது கிடையாது ஒன்றை மாதிரி. அப்புறம் என்னமோ சொன்னி, எனது தொடர்ந்து தோல்வி. நான் இது வரைக்கும் ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடினது இல்லை தான், ஆனால் நீ இருக்கிறிய தொடர்ந்து ராயல் ரம்பிளில் நாலாவது தடவை சாம்பியன்ஷிப்புக்காக மோதி இருக்கிற, அந்த நாலு தடவையும் நீ தோற்று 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 தான் போயிருக்கிற. அதுவும் தொடர் தோல்வி. இந்த ஒரு டைட்டிலுக்காக நீ மோதி இருக்கிற. மொத்த வேர்ல்டு டைட்டில் பார்க்கும்போது எத்தனை தடவை, அதுலேயும் தோல்வி. நீ சிங்கிள் டைட்டிலுக்காகவே நாலு தடவை மோதி இருக்கிற இந்த சாம்பியன்ஷிப்புக்காக, அந்த நாலு தடவையும் தோற்று போயிருக்கிற. ஏன் இந்த தடவையும் நீ தோற்று தான் போக போகிற? இப்படி தொடர் தோல்வியில் இருக்கிற நீ என்னை பற்றி பேசுகிற? பரவாயில்ல கெவினு, ராயல் ரம்பிளுக்கு முன்னாடியே உன் கூட சண்டை போட விரும்புகிறேன், வா இந்த ரிங்குக்கு வா, உன் கூட நான் சண்டை போடுறேன் அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனால் கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா வேண்டாம், இப்போ சரிப்பட்டு வராது, எனக்கு ராயல் ரம்புக்கு டைம் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிட்டார்.